வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்க உங்க எல்லோருக்கும் கோடான கோடி நன்றிகள். Come back to Annamalai. Annamalai வந்து தமிழக அரசியலில் வந்து மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு இளைஞர் தலைவர்கள்லேயே ஒரு இளைஞர் யாருன்னா இவர் தான், அண்ணாமலை தான். இன்னைக்கு இருக்கிற மூத்த தலைவர்கள் எல்லாரோடையும் வயசுலையும் கம்பேர் பண்ணும்போது 40 வயது, 40 to 41 வயது உடைய ஒரு மிகப்பெரிய இளைஞர், இளம் தலைவர் அப்படின்னு சொன்னா அண்ணாமலை அவர்களை தான் சொல்லணும். மற்ற எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 46, 49, 50, 55, 60 அப்படின்னு போயிட்டு இருக்கு. இளம் தலைவர் அண்ணாமலை. இந்த இவர் அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதாவுடைய மாநில கட்சி தலைவரானதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு புரட்சியை வந்து அவர் நிறைய இடத்துல செஞ்சிருக்காரு. இப்ப அவர் ஒரு 3 மாத காலம் வந்து அரசியல் விடுமுறை எடுத்துக்கிட்டு அவர் போய் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில வந்து அவர் படிச்சுட்டு ரிட்டர்ன் ஆக போறாரு. இந்த வாரம் எண்டிங் 28ஆம் தேதி அவர் ரிட்டர்ன் ஆகிறதா வந்து தகவல் கிடைச்சிருக்கு. இந்த தகவல் வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழக அரசியல்ல வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். பாரதிய ஜனதாவின் பலத்தை அதிகரிப்பதற்கு என்னென்னலாம் பண்ணலாம், பாரதிய ஜனதா தமிழ்நாட்டில் ஆட்சி அமைப்பதற்கு சட்டமன்ற தேர்தல் வரக்கூடிய 2026 அதிக இடங்களை பெறுவதற்கும் 2029 கருத்தில் கொண்டு 2026 மிக அதிக இடங்களை வந்து பெற்றாதான் 2029 வந்து நம்ம வந்து எம்பி எலெக்ஷன்ல மிக அதிகமான இடங்களை வந்து பெற முடியுங்கிற வந்து தகவல் வந்து எல்லாருக்குமே தெரியும். இந்த சட்டமன்ற தேர்தலில் நம்ம கணிசமான இடங்களை வந்து பெறணும், அதுக்கான கூட்டணிகளை வந்து அமைக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் மிக அழகாக திட்டமிட்டு தன்னுடைய கட்சிக்கு புதிய உறுப்பினர்களை எப்படியெல்லாம் சேர்த்தலாம், புதிய வரவுகளை எப்படியெல்லாம் உருவாக்கலாம், புதிய இளைஞர்களை தலைவர்களாக எப்படி மாத்தலாம் அப்படிங்கிற பல திட்டங்களோட அவர் வந்து வராரு. அவர் 28ஆம் தேதி சென்னை வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டம் வந்து இருக்கிறதா தகவல் கிடைச்சிருக்கு. தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடை வந்து பாரதிய ஜனதா சார்பாக ஒரு மிகப்பெரிய மாநாட்டை நடத்தணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதி அவர் வந்ததுக்கு அப்புறம் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் வாழ்த்து பெறுவதற்காக சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை சந்திப்பதாக ஒரு நிகழ்வு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறதா ஒரு தகவல் இருக்கு. சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசியலில் மிக முக்கியமான ஒரு தலைவர் வந்து கேம் சேஞ்சர்னே சொல்லலாம். 2026 சட்டமன்ற தேர்தலில் மிக முக்கியமாக ஒரு அரசியல் கேம் சேஞ்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் தான். அவர்களை வந்து சந்திப்பதாக ஒரு தகவல் வந்து கிடைச்சிருக்கு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழக பாரதிய ஜனதாவை எப்படியெல்லாம் வந்து இன்னும் நிறைய உறுப்பினர்கள்லாம் சேர்த்து மக்களிடம் வந்து விழிப்புணர்வை வந்து எப்படிலாம் வந்து விழிப்புணர்வு வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம், எந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம இந்த மக்கள்கிட்ட வந்து எடுத்துட்டு போய் நம்ம வந்து பாரதிய ஜனதாவோடைய கட்சியில வந்து உறுப்பினர்களை சேர்த்தலாம் அப்படிங்கிறதையும், மற்றும் வந்து மறுபடியும் வந்து மாநாடு முடிந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து ஒரு நடைப்பயணத்தை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காரு. தமிழகம் முழுவதும் வந்து சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு முன்பாகவே வந்து 2025 பிப்ரவரிக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒரு நடைப்பயணம் வந்து போலான்ட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட தமிழக இளைஞர்கள் பல பேர் வந்து அண்ணாமலை மீது மிகப்பெரிய ஒரு அன்பில்லாத அன்பு கொண்டு இருக்காங்க. அண்ணாமலை வந்து மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த மேக்னெட்டிக் பவர் அவருக்கு இருக்கு. அந்த இருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா போன எம்பி எலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சூறாவளி சுற்றுப்பயணம் செஞ்சு தமிழக மக்களிடம் வந்து அவர் வந்து ஒரு நல்ல நன்மதிப்பை வந்து பெற்றிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அவருக்கு நிறைய ட்ரெண்டிங் பண்ணலாம், மீம்ஸ் கொடுக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். ஆனால் நீங்கள் பாரதிய ஜனதா இடத்துல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதிய ஜனதாவோட வளர்ச்சி அண்ணாமலை வருவதற்கு முன், அண்ணாமலை வந்ததற்கு பின் அப்படின்னே வச்சுக்கலாம். அண்ணாமலை வருவதற்கு முன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களிடமும் புதிதாக இருக்கும் இளைஞர்களிடம் பாரதிய ஜனதான்னு ஒரு கட்சி இருக்கா அப்படிங்கிற வந்து அது நார்த்தில் தான் ஆட்சி பண்ணுது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் அண்ணாமலை அவர்கள் வந்து தீவிரமான அரசியலில் ஈடுபட்டு ஒவ்வொரு ரோட் ஷோ நடத்தி தொடர்ந்து தமிழகம் முழுவதும் எல்லா இடத்துலையும் நடைப்பயணம் சென்று பாரதிய ஜனதான்னு ஒரு கட்சி இருக்கு, அந்த கட்சியில வந்து நிறைய இளைஞர்கள் தேவை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம், நம்மகிட்ட இந்த மாதிரி சலுகைகள்லாம் வந்து நார்த்துலேருந்து நமக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, இது வந்து தமிழக அரசு வந்து மறைக்கப்பட்டது, இதெல்லாம் வந்து பாரதிய ஜனதா ஆட்சியில தான் வந்து கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள்ல வந்து இவர் வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி மிகப்பெரிய ஒரு வெற்றி பயணமாக அந்த பயணத்தை முடிச்சாரு. இப்ப அண்ணாமலை வந்து Come Back கொடுக்குறாரு. இந்த Come Back வந்து பாத்தீங்கன்னா vijay அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கும். ஏன்னா vijay க்கு வந்து வயசு பார்த்தீங்கன்னா 49 பக்கம் இருக்கு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா 50 வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் vijay க்கு. இவருக்கு வந்து 40 வயசு இளைஞர், 40 வயசு இளைஞர் வந்து தலைவராக வராருங்கும் போது அவருடைய வேகம், அவருடைய எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற தலைவர்களோட இவர் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக ரொம்ப ஆக்டிவாக அரசியல் பண்ணக்கூடியவர். 24 மணி நேரமும் அரசியலை பற்றி யோசிச்சுட்டே இருக்கிறவர். இவர் வந்து தெளிவாக ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. அந்த ஸ்டாண்ட்ல இருந்து இந்த விஷயத்துக்காக நான் மாறவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடிச்சு பேசுறாரு. அந்த விஷயம் வந்து பொதுவாக வந்து பாரதிய ஜனதா தலைவர்கள்லாம் எப்படி பேசுவாங்கன்னா மழுப்பி மழுப்பி பேசுவாங்க. ஆனால் அண்ணாமலை அவர்கள் வந்து பளிச்சுன்னு ADMK கூட நாங்கள் கூட்டணி இல்லை அப்படிங்கிறத வந்து அடிச்சு பேசினாரு. அது ஸ்ட்ராங்காகவும் நின்றாரு. அதையே வந்து போன எலெக்ஷன்லையும் கொண்டு வந்தாரு. இந்த எலெக்ஷன்ல பாரதிய ஜனதாவும் ADMKவும் இணையுமா? அப்படி இணைந்தால் அண்ணாமலையின் பங்கு எப்படி இருக்கும்? அண்ணாமலை எந்த அளவுக்கு பவர்ஃபுல் லீடரா இருப்பாரு தமிழகத்துல அப்படிங்கிறது அண்ணாமலை அவர்கள் Come Back கொடுத்ததுக்கு அப்புறம் மிகப்பெரிய திட்டத்தோட அவர் வராரு. அந்த திட்டத்தை எல்லாத்தையும் அவர் செயல்படுத்தினாரு அப்படின்னா தமிழகத்தில் மீண்டும் பாரதிய ஜனதா வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அலையை வந்து அண்ணாமலை அவர்களால் கிரியேட் பண்ண முடியும். அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த இளைஞர்னே சொல்லலாம். அந்த இளைஞர் வந்து போராடுறாரு, பாரதிய ஜனதா கட்சிக்காக போராடுறாரு. இளைஞர்களை வந்து கவர்ந்து இழுக்கக்கூடிய பேச்சு திறன் வந்து அண்ணாமலை கிட்ட இருக்கு. நிறைய ரூமர்லாம் வந்துட்டு இருக்கு அண்ணாமலை பத்தி. பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து நிறைய பொய் சொல்றாரு, கட்டுக்கதைகள் விடுறாரு அப்படின்னா இங்க எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் கட்டுக்கதைகள் விடுறாங்க. எல்லாருமே கதை விடுவாங்க, நடக்காத நடந்த மாதிரியும் சொல்லுவாங்க, நடக்கிறத நடக்காத நடந்த மாதிரியும் சொல்லுவாங்க, நடந்ததை நடக்காத மாதிரியும் பேசுவாங்க. இதுதான் அரசியல். அரசியல்னா வேற என்ன? அதை வந்து சரியா செஞ்சிட்டு இருக்காரு பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலை அவர்களுடைய Come Back வந்து தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு பூகம்பம், ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. மேலிடத்துல இருந்து ஃபுல் பவர் மெஜாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு வந்து ஃபுல் பவர் இருக்கு. அந்த ஃபுல் பவரை அண்ணாமலை அவர்கள் வந்து என்ன வேணா செஞ்சு தமிழகத்தில் வந்து பாரதிய ஜனதாவில் உறுப்பினர்களையும் மக்களையும் புது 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 உறுப்பினர்களை வந்து பாரதிய ஜனதாவில் சேர்த்து புது புது தலைவர்களை உருவாக்குவது, நிறைய மத்திய அரசோடைய திட்டங்களை வந்து மாநிலங்களுக்கு வந்து தெரியப்படுத்துவது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் வந்து செயல்படுத்திட்டு வர்றாரு. இப்போ Come Back கொடுக்குற போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்பேக்ல புதிய புதிய தலைவர்களை உருவாக்குவது தான் அவருடைய மிகப்பெரிய நோக்கம். அண்ணாமலை போன்ற இளம் தலைவர்களை வந்து பாரதிய ஜனதாக்கு அடையாளம் காட்டி அவர்கள் மூலியமாக இளைஞர்களை வந்து இந்த பாரதிய ஜனதாக்கு இழுப்பதை தான் வந்து அண்ணாமலையின் மிகப்பெரிய ஒரு பங்காக இருக்கும். ரஜினி அவர்களை சந்திக்கிறார். ரஜினி அவர்களை சந்தித்து பேசுவதும் மிகப்பெரிய ஒரு அரசியலாக இருக்கும் என்பது வரும் நாட்களில் தெரியும். 28ஆம் தேதி சென்னை திரும்பும் அண்ணாமலை அவர்கள் என்னென்ன திட்டங்களை செயல்படுத்துவார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நம்மளோட சேனலை இதுதான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் தவறாமல் உங்களால் பார்க்க முடியும். மற்றொரு சூப்பரான வீடியோவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.